நால்வரில் ஒருவரான சுந்தரர் சிவாலயங்கள் தோறும் சென்று வழிபட்டு வந்தார். அவிநாசியில் அவிநாசிலிங்கேஸ்வரரையும் அன்னை கருணாம்பிகையையும் தரிசித்துவிட்டு விருந்தீஸ்வரர் கோயிலுக்கு வரும் போது மிகுந்த பசி ஏற்பட்டது. தள்ளாடியபடியே கோயிலை அடைந்தார். அவரது நிலை கண்ட ஒரு தம்பதியர் அவரை உபசரித்தனர். கணவன் விசிறிவிட மனைவி வன முருங்கைக் கீரையுடன் அமுது தயாரித்து அளித்தாள். அமுதை சாப்பிட்டவுடன் சுந்தரருக்கு புத்தொளி பிறந்தது. இந்த புத்தொளிக்கு காரணம் அமுது படைத்த வேடுவராக வந்த இறைவனும் இறைவியுமே காரணம் என்பதை அறிந்தார் சுந்தரர். நெகிழ்ந்து போனார். சுந்தரருக்கு விருந்து படைத்ததால் இத்தல இறைவன் விருந்தீஸ்வரர் ஆனார். சாதாரணமாக எல்லா சிவாலயங்களிலும் நடராஜர் ஜடாமுடி விரிந்து கிடக்க நடனமாடுவார். ஆனால் இங்கு தலை முடித்து அருள்பாலிக்கிறார். சிவன் தனது வாகனமான நந்திக்கு இத்தலத்தில் தான் சர்வ அதிகாரம் அளித்தார்.